ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. நம்மள நிறைய பேர் என்ன தெரியுமா ஒரு தவறு பண்ணுவோம். நமக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் எல்லா இடத்துலையும் போயிட்டு எனக்கு இவ்வளோ தெரியும் அவ்வளோ தெரியும்னு காமிச்சுப்போம். இதை நிறைய பேர் பண்ணுவாங்க இந்த தவறை. அது என்ன இடம், அங்கே அதை சொல்லலாமா வேணாவா, அது சொன்னால் நமக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்த சொன்னால் உங்களுக்கு புரியுமா புரியாதா, இது எதையுமே திங்க் பண்ண மாட்டாங்க. எனக்கு ஆனால் இவ்வளோ தெரியும் அவ்வளோ தெரியும்னு சொல்லிட்டு காமிச்சுப்பாங்க. யோசிக்க மாட்டாங்க. யோசிக்காம அப்படியே அவ்வளோ பில்டப். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் பண்ணுறவங்களுக்காகவே இந்த ஒரு ஸ்டோரி, ஓகேங்களா? ஒரு ஊரில் ஒரு குரு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். நிறைய எப்படி சொல்றது, அறிவு ஞானம் ரொம்ப அதிகம், நிறைய விஷயங்கள் தெரியும் அவருக்கு. ஸோ கிராமத்தில் பக்கத்தில் இருக்க அந்த கிராமத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. ஸோ அதுக்கு இந்த குருவை வந்து இன்வைட் பண்ணுறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் வந்து இன்வைட் பண்ணுறாங்க. குருவே, நீங்கள் வந்து எங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணி கொடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து நிறைய அறிவுரைகள் எல்லாமே நீங்கள் வந்து சொல்லணும், எங்களுக்கு போதனைகள்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்து மக்கள் கேட்குறாங்க. குருவும் அதுக்கு சரின்னு ஒத்துக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி நடைபெற நாளும் வருது. அந்த நாளில் அந்த குருவை அழைச்சிட்டு வர்றதுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் ஒரு குதிரை வண்டி அனுப்புகிறாங்க. குதிரை வண்டிக்காரரும் குதிரை வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த குருவை அழைக்க போகிறாங்க. அந்த தருணத்தில் சரியான காத்து மழை. இந்த குருவும் அந்த நிகழ்ச்சியில பேசுறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு. இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஆனா செம்மையான மழை, காத்து, அப்படியே புயல் அடிக்குது. நிகழ்ச்சி நடக்குமான்றதே ஒரு சந்தேகம். குதிரை வண்டி போயிட்டு குருவை ரீச் ஆச்சு. அந்த குதிரை வண்டிக்காரர் போயிட்டு குருவை வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. மழை கொஞ்சம் விடுது. குருவை அழைச்சிக்கிட்டு வராரு அந்த குதிரை வண்டிக்காரர். வந்து பார்த்தா ஸ்டேஜ் மட்டும் போட்டிருக்கு, ஒரு மக்கள் யாருமே இல்லை மக்களே. ஏன்னா அவ்வளோ மழை பெய்யுது, யாருமே கிடையாது. இவருக்கு ஐயோ அவ்வளோதானா, நம்ம ரெடி பண்ணி வச்சது எல்லாமே வேஸ்டா, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம பேச முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாரு. வெக்ஸ் ஆகி நிகழ்ச்சியை வந்து நடத்தலாமா வேண்டாம், நம்ம என்ன பேசுறது, நம்ம போயிடலாம் திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராரு. ரொம்ப சோர்ந்து உட்காந்துடுறாரு, சோகமாயிடுறாரு. உடனே அந்த குதிரை வண்டிக்காரர் கேட்குறாரு, என்ன ஐயா ஏன் சோகமா உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, நான் இந்த மாதிரி நிறைய பேசலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு வந்தேன். ஆனா இந்த காத்து மழை எல்லாமே வந்துச்சு, ஒரு மக்கள் கூட இல்லை நிகழ்ச்சியை பாக்கிறதுக்கு, மக்களே இல்லாம நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. குதிரை வண்டிக்காரர் நான் இருக்கிறனே இங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அந்த குரு வந்து அவரை பாக்குறாரு.
அப்போ அந்த குதிரை வண்டிக்காரர் சொல்றாரு, ஐயா என்கிட்ட ஒரு 30 குதிரைகள் இருக்கு. அந்த 30 குதிரைகளை வந்து நான் கட்டி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, நான் அந்த மத்தியான டைம்ல தீனி வைக்க போறப்போ, அதுக்கு புல்லெல்லாம் வைக்க போறப்போ, அந்த 30 குதிரைகளை 29 குதிரை இல்லைனாலும் நான் போறப்போ ஒரு குதிரை மட்டும் இருந்தா அந்த ஒரு குதிரைக்கு நான் தீனி வச்சுட்டு தான் வருவேன். நான் அதுக்கு உணவு கொடுக்காம நான் வரமாட்டேன். ஏன்னா நான் போனது உணவு கொடுக்கறதுக்குன்ட்டு, ஸோ அந்த உணவை நான் கொடுத்துட்டு தான் வருவேன். ஒரு குதிரை மட்டும் இருந்தாலும் நான் என்னுடைய வேலையை செஞ்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை வண்டிக்காரர் சொல்றாரு. சொல்றப்போ அப்படியே அந்த குருவுக்கு வந்து ரொம்ப கன்னத்துல அரைஞ்சா மாதிரி இருந்துச்சு அவரு சொன்ன அந்த விஷயம். உடனே என்ன பண்றாரு, குரு வந்து ஸ்டேஜ் ஏறுறாரு, பேச ஆரம்பிக்கிறாரு. தான் என்னென்ன பேசணும்னு ரெடி பண்ணிட்டு வந்தாரோ எல்லாமே பேசுறாரு. நிறைய அறிவுரைகள், போதனைகள் எல்லாமே சொல்றாரு. இந்த குதிரை வண்டிக்காரர் பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தாரு. உட்காந்துட்டு இருந்த உடனே இவர் எல்லாம் பேசி முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷத்தோட கீழே இறங்கி வராரு. கீழே இறங்கி வந்து, நான் பேசுனது உனக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை வண்டிக்காரரை பார்த்து கேட்கிறாரு. உடனே குதிரை வண்டிக்காரர் குருக்களை பார்த்து சிரிக்கிறாரு. என்ன, ஏன் நான் பேசுனது பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா நான் ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். என்கிட்ட 30 குதிரைகள் இருக்கு. நான் தீனி வைக்க போனா ஒரே ஒரு குதிரை மட்டும் அந்த தோட்டத்துல இருந்துச்சுன்னா நான் அது ஒண்ணுத்துக்கு மட்டும் நான் வந்து தீனி வச்சுட்டு வந்துருவேன், தீனி வைப்பேன் கண்டிப்பா, நான் வைக்காம திரும்பி வரமாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனா ஒரு குதிரை மட்டும் இருக்குன்னா அந்த ஒரு குதிரைக்கான தீனியை தான் நான் அதுக்கு வைப்பேன். நான் 30 குதிரைக்கான தீனியை எடுத்துட்டு போய் அந்த ஒரு குதிரை கிட்ட வைக்க மாட்டேன் ஐயா. அப்படி நான் வச்சேன்னா அது வேஸ்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை வண்டிக்காரர் சொன்னார். சொன்ன உடனே குருக்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்றது, பயங்கர மிகுந்த அவமானம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த குரு வந்து என்ன சொல்றது, இவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து பாசிட்டிவா எடுத்துக்கிட்டாரு. பட் ஆனா அதுல எவ்வளவு வந்து அந்த ஒரு ஆளுக்கு என்ன புரியும், குதிரை வண்டிக்காரருக்கு என்ன புரியுமோ அந்த போதனைகள் மட்டும்தான் அவருக்கானது, அவர்கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துரைக்கணும். அதை விட்டுட்டு ஒரு கூட்டத்துக்கான போதனையை எடுத்துட்டு போயிட்டு அந்த ஒருத்தர்கிட்ட நாம வந்து சொன்னோம் அப்படின்னாக்கா அது எப்படிங்க அவருக்கான அறிவு ஞானம் என்ன சொன்னா அவர் புரிஞ்சுக்க முடியுமோ அந்த கெப்பாசிட்டிக்கான அறிவுரைகள் தான் நம்ம அவர்கிட்ட சொல்ல முடியும். அதை விட்டுட்டு நிறைய பேருக்கான அறிவுரைகள் எடுத்து போய் அவர்கிட்ட சொன்னா அவர் அக்செப்ட் பண்ண முடியுமா? அதை புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி அவர்கிட்ட கிடையாது. ஸோ அவர் சொன்ன எல்லா அறிவுரையும் வேஸ்டா தான் போச்சு. நம்மள நிறைய பேர் அப்படிதான் பண்றோம்.
என்ன பண்ணுறோம்? இடம் பொருள் எதுவுமே தெரியாமல் நாம் பாட்டுன்னு இஷ்டத்துக்கு என்ன பண்ணுறோம்? ஃப்ரீ அட்வைஸ் எடுத்து விட்டுறது. அதுவும் இல்லாமல் நமக்கு என்னென்ன தெரியுமோ அந்த எல்லா விஷயத்தையும் எல்லா இடத்துலையும் எடுத்து கொட்டுறது. எனக்கு இதெல்லாம் தெரியும், நான் இதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன், இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணுறது. இதை நிறைய பேர் பண்ணுறோம். பட் ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா அது பண்ணுறதுனால உங்களுக்கு வேஸ்ட்டு, உங்களோட எனர்ஜி வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. எந்த இடத்துல எவ்வளோ லிமிட்டாக என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும். நம்ம அவ்வளோதான் பேசணும். இந்த இடத்துல இவ்வளோதான் பேசணும்னா இவ்வளோதான் பேசணும். ஒரு எப்படி சொல்ல, ஒரு கடைக்காரர்கிட்ட என்ன சொன்னால் அவருடைய அறிவு கெட்டுமோ அவ்வளோதான் நம்ம சொல்லணும். ஒரு கடைக்காரர்கிட்ட போய் பேச வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு நாம் எப்படி சொல்றது, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து போய் ஒரு மளிகை கடைக்காரர்கிட்ட பேசினாக்கா அவருடைய அறிவுக்கு எட்டுமா? அது எட்டாது. நாம் பேசுறது தான் வேஸ்ட்டு, நம்மளுடைய எனர்ஜி தான் வேஸ்ட்டு, டைம் தான் வேஸ்ட். ஸோ ஆனால் நம்ம எல்லாம் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோமே. இடம் பொருள் ஏவல் எதுவுமே தெரியாமல் எனக்கு இதெல்லாம் தெரியும் அதெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஒரு தவறை இனிமேல் செய்யவே செய்யாதீங்க. ஃப்ரீயாக வந்து அட்வைஸ் கொடுக்குறோன்ற பேரில் நம்ம பாட்டுன்னு இஷ்டத்துக்கு, இல்லை என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன்ற பேரில் இஷ்டத்துக்கு எங்கே எதை சொல்லணும்னு தெரியாமல் நாம் பாட்டுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும் நாம. ஓகே.